அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களிடம் கலங்கரை விளக்கத்தை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். கலங்கரை விளக்கம். கடலில் செல்லும் கப்பல்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஒளி உமிழும் விளக்குகள் பொருத்தி மிகப்பெரிய உயர்ந்த கோபுரம் போன்று இருக்கும் இந்த கலங்கரை விளக்கம். இதை வெளிச்ச வீடு எனவும் அழைப்பதுண்டு. முற்காலத்தில் இக்கலங்கரை விளக்கத்தில் தீயும் விளக்குகளும் ஒளி மூலங்களாக பொருத்தப்பட்டன. நவீன விளக்குகள் பொருத்தப்பட்டன. கலங்கரை விளக்கத்தின் பயன்கள். கலங்கரை விளக்கம் கப்பல்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. கலங்கரை விளக்கம் தற்போது தேவையின்றி அருகி வருகிறது.
பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வீரம் விளைந்த எங்கள் மண்ணில் அந்நியரை எதிர்த்த முதல் பெண்ணே, காற்றும் உன் புகழ் பாடும், வரலாறும் உன் வீரம் கூறும். ஆம், இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலுநாச்சியார் ஆவார். இவர் 1730ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் பிறந்தார். இவரது தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாயார் சக்கந்தி முத்தாத்தாள் ஆவார். இவர் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீரக்கலைகளில் பயிற்சி பெற்றார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டும் அல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். 1746இல் சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். காளையார் கோவிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதரை கொன்றனர் வெள்ளையர். கொதித்து எழுந்த வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். அவருக்கு அச்சமயத்தில் மருது சகோதரர்களும் மற்றும் தாண்டவராயன் பிள்ளையும் உற்ற துணையாக இருந்தனர். சுல்தான் ஐதர் அலியின் உதவியுடன் தளபதிகளாகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை கொண்டு ஆங்கிலேயர் படையை வீழ்த்தி வெற்றி கொடி நாட்டினார். வீரப்பெண்மணி வேலுநாச்சியார் உடல்நலக் குறைவால் தனது 66வது வயதில் மறைந்தார். வீரப்பெண்மணி வேலுநாச்சியார் திறமையும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு எழுச்சி ஊட்டும். வீரப்பெண்மணி வேலுநாச்சியாரின் திறமையை என்றென்றும் போற்றுவோம்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் பெயர் து அஸ்விதா. நான் 7ஆம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். தென்னாட்டு திலகர் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் போற்றப்படும் வ.உ. சிதம்பரனாரை பற்றி கூற வந்துள்ளேன். நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காகவும் ஆங்கிலேயரின் கொடுமைக்கு எதிராகவும் போராடி தன் உடல், பொருள், உயிர் அனைத்தையும் துறந்த உன்னத தலைவர் வ.உ. சிதம்பரனார். தமிழகத்தின் ஒட்டப்பிடாரம் ஊரில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் ஒரு சாதாரண ஊரில் பிறந்த வ.உ.சி. இன்று பெரிய பெருமையை நம் அனைவருக்கும் தந்துள்ளார். இவர் ஆங்கிலேய கப்பலுக்கு எதிராக தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை கப்பல் போக்குவரத்தை துவங்கினார். 1905இல் வ.உ.சி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரானார். அவரது இறுதி மூச்சை தூத்துக்குடியில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்தில் உயிரை விட்டார். இப்போது வ.உ. சிதம்பரனார் இல்லை என்றாலும் என்றும் நம் மனதில் இருப்பார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.